Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரிக்கெலாம் வந்து இது ஆப்டாக இருக்கும். மெயினாக சொல்லணும்னா சப்பாத்தியும் பூரிக்கு தான் வந்து இது வந்து காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். channa masala ரெசிபி தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து நல்லாவே மழை பெஞ்சுது. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அதனால் வந்து சூப்பராக வந்து சூடாக சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இதை செய்ய போகிறேன். வாங்க, அதை நம்ம எப்படி செய்யலான்றது உங்கள் கூடயும் நான் அப்படியே ஷேர் பண்ணிக்கிறேன். அது எப்படி செய்யலான்றது வாங்க பார்க்கலாம். இப்போ வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல கேஸ் பற்ற வச்சுக்கலாம். நான் இந்த மாதிரி கடாயை வச்சுருக்கேன். ரொம்ப குயிக்காகவே செஞ்சிடலாம். இந்த channa masala ஈஸி தான். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக வந்து இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக சாப் பண்ணணும். தக்காளி மட்டும் பார்த்தீங்கன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. ஒரு வெங்காயம்னா ஒரு 1.5 தக்காளி, அந்த ரேஷியோவில் எடுத்தால் தான் அதிகமாக புளிப்பு இல்லாத சூப்பராக இருக்கும். இப்போ இதை சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ப்ரௌனிஷாக நல்லா வதக்கிடுங்க. அதுதான் இந்த channa masala வந்து பார்த்திங்கன்னா இது ராவாக இருந்துச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃபர் ஆகும். இதை நல்லா வந்து குக் பண்ணணும். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகுற மாதிரி பொன்னிறமாக நல்லா வதங்கி வரட்டும். அது வரை வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ராஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். இப்படி கலந்து விட்டுட்டு, ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கணுன்றதுனால இப்படி கலந்து விட்டுட்டு, அது கூடவே நான் வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளியும் ஒரு சின்ன சைஸு தக்காளியும் எடுத்திருக்கேன். ஒரு 1.5 தக்காளி கணக்கு இருக்குது. அந்த அளவுக்கு தான் போடணும். அதிகமாக நீங்கள் வந்து தக்காளி சேர்த்திங்கன்னா புளிப்பு தன்மை வரும். அதனால் கொஞ்சமாக இருந்தாலே போதும். இப்போ இந்த தக்காளி விழுதியும் சேர்த்துடலாம். இப்போ அடுத்ததாக மசாலாலாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்களும் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக மல்லித்தூள் இருந்தால் தனியாக இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது கலந்து அரைச்ச மிளகாய் தூளுன்றதுனால இது ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இந்த சன்னா மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இந்த மசாலாவும் இந்த தக்காளியும் நல்லா வதங்கி இந்த ராஸ்மெல் போட்டோம். அதுக்கப்புறம் இந்த மிக்சியை வந்து நம்ம தக்காளி ஊற்றுனதுலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதையும் அலசி ஊற்றிக்கிறேன். இப்போ இது நல்லா வந்து இந்த மசாலாவோட ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி நேரமாக வந்து கொண்டக்கடலையை வந்து வெள்ளை கொண்டக்கடலையை ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஸ்டீம் போகணும். நீங்கள் இந்த மாதிரி தாளிக்கிற டைம்லேயே நீங்கள் விசில் விட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா கூட அது நல்லாயிருக்கும். அதனால் சொன்னேன். குயிக்காக வேணும்னா உங்களுக்கு வந்து ஹாட் பாக்ஸில் வந்து ஹாட் வாட்டர் போட்டு ஒரு 1 ஹவர் ஊற வச்சிங்கன்னா கூட நீங்கள் அந்த மாதிரி குயிக்காக எமர்ஜென்சிக்கு செஞ்சுக்கலாம். அப்படி செஞ்சாலும் நம்மளுக்கு வெந்து வரும் நல்லா. இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கி அந்த ராஸ்மெல் போட்டும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு இங்கே பாருங்கள், ஓரத்துலலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலா நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தேவையான அளவுக்கு கொண்டக்கடலை ஊற வச்சுருந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா பாதி வந்து முழுசாக போட்டுடணும். பாதி வந்து இந்த அளவுக்கு நல்லா வந்து இது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கா. இதை வந்து கொஞ்சமாக வந்து பாதி மசிச்சிடுங்க. இப்படி லைட்டாக இப்படி மசிச்சுட்டு பாதி வந்து முழுசாக இருக்கிற மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த நல்லா வந்து கோட்டிங்காக சேர்ந்து ஒரு மாதிரி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ உங்களுக்கு வந்து தண்ணி எவ்வளோ வேணுமோ, இது வந்து சன்னா மசாலான்றது வந்து நல்லா வந்து திக்காக தான் இருக்கணும். தின்னாக இருந்துச்சுன்னா அப்புறம் அது கொண்டக்கடலை குழம்பு. அதனால் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணிலாம் வந்து நம்மளுக்கு சேர்ந்து ஒரு பைண்டிங்காக வரணும். அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும். இதில் பாதி வந்து லைட்டாக இப்படி வந்து மசிச்சு மசிச்சு விட்டுட்டிங்கன்னா அந்த சுண்டல் நல்லா மசிஞ்சு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை நம்ம விருப்பம்தான், எது கூட வேணாலும் சர்வ் பண்ணலாம். இப்போ இது வந்து நல்லா வந்து கொதிக்கணும். இப்போ இன்னொரு அடுத்தது இதுக்கு தேவையான ஒரு மசாலா. இதுக்கு தேவையான ஒரு மசாலா வந்து பார்த்திங்கன்னா channa masala நம்ம ரெடிமேடாக தான் நம்ம வாங்கியிருக்கிறோம். இது வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டம், செய்யலாம். ஆனால் அதுக்கு வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கிறவங்க தான் பண்ண முடியும். அதனால் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேக்கெட்டில் தான் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு எந்த பிராண்டு கிடைக்குதோ அந்த மாதிரி வாங்கிக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம channa masala இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இதை சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். இது அப்படியே வந்து ஒரு நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாத நல்லா கொதிச்சு வரட்டும். அப்போ தான் வந்து அது நல்லா சேர்ந்து ஒரு பைண்டிங்காக ஒரு திக்கு கண்டிஷனில் ஒரு திக்கு கிரேவியாக கிடைக்கும் நம்மளுக்கு channa masala. இப்போ ஒரு நிமிஷம் அதுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகி இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்ம channa masala. இப்போ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப் பண்ணி வச்சுருக்கிற கொரியாண்டர் லீஃப் வந்து நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ கொத்தமல்லி, இதில் வந்து கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்து நிறைய இருந்தால் சூப்பராக இருக்கும். நீங்களும் அதே மாதிரியே சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்து சேர்த்தாச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு என்ன பண்ணணும்னா லெமன் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன லெமனில் பாதி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து செம்மையாக இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இது லாஸ்ட்டாக வந்து புழிஞ்சு விட்டுருங்க. இதோட டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குறதே நம்ம ஹோட்டல்ஸ்லாம் வந்து சோளா பூரி, channa masala, பூரி சன்னா மசாலாலாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணாமல் லாஸ்ட்டில் வந்து சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி கூட சர்வ் பண்ணுறேன். நான் சப்பாத்தி வந்து முதல்ல வந்து ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வாங்க சர்வ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும், எம்மியாக இருக்கும், கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இதை மிஸ் பண்ணாமல் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோஸ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு அப்போ தான் வந்து நாங்கள் பண்ணுறது எப்படி இருக்குன்றது எங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சமாக வந்து பட்டர், இப்படி பட்டர் வந்து வச்சிட்டோம்னா செம்மையாக இருக்கும். லாஸ்ட்டில் கூட நீங்கள் செஞ்ச லாஸ்ட்டாக கூட இந்த கடாயில் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து channa masala எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக வந்து செஞ்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி வந்துச்சுன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் கொடுங்க. Bye friends.